இதே நேரத்தில் நுகர்வோர் அதிகார சபை தெரிவித்திருக்கிற கருத்து குறித்து முக்கியமான ஒரு செய்தி தரப்படுகிறது. அரிசி விலையை அதிகரிக்க முடியாது என்பதாக நுகர்வோர் அதிகார சபை கூறியிருக்கிற செய்தி. நாட்டில் தற்போது நிலவும் கீரு சம்பா மற்றும் சம்பா அரிசி தட்டுப்பாடு குறித்து நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் இலங்கை நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் சில கருத்துக்களை வெளிப்படுத்தி இருக்கிறார். எனவே அரிசி விலையை அதிகரிப்பதற்கு எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்படக்கூடாது என்பதாக ஹேமந்த சமரகோன் வெளியிட்டுள்ள கருத்தில் கூறப்பட்டிருக்கிறது. அரிசி விலைகள் அதிகரிக்க முடியாது என்பது அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. குறித்த அரிசி வகைகளின் தட்டுப்பாடு தொடர்பில் நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு தகவல் கிடைத்துள்ளதாக அவர் குறிப்பிடுகிறார். இருப்பினும் வர்த்தமான அறிவிப்பின் மூலம் அரிசிக்கு கட்டுப்பாட்டு விலை நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. நிர்ணய விலையை விட அதிக விலைக்கு அரிசி விற்கப்படுமாயின் தற்போதுள்ள சட்டத்தின் கீழ் அதிகார சபை தேவையான சட்ட நடவடிக்கை எடுக்கும். வர்த்தமான அறிவிப்புக்கு இணங்க நெல் கொள்முதல் அரிசி விற்பனை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு அனைத்து தரப்பினரையும் கேட்டுக்கொள்வதாக அவர் வலியுறுத்தியிருக்கிறார். அரிசி தொடர்பான சுற்றுவளைப்புகள் தொடரும் என்றும் இது தொடர்பாக நுகர்வோர் அதிகாரிகளுக்கு தெரிவிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தலைவர் கூறியிருக்கிறார். இதுவரை மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட அரிசி தொடர்பான சுற்றுவளைப்புகள் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் அவற்றில் சுமார் ஆயிரம் பேருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதன் மூலம் சுமார் தொன்னூற்றி ஐந்து மில்லியன் ரூபாய் வசூலிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறுகிறார். எவ்வாறாயினும் தற்போதைய அரிசி பற்றாக்குறை குறித்து கருத்து தெரிவித்த தலைவர் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவிப்பை திருத்துவதற்கான எந்தவொரு எதிர்பார்ப்பும் இல்லை என்று கூறியிருக்கிறார். இதன் காரணமாக வர்த்தமான அறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ள விலையில் அரிசியை விற்கவும் நெல் கொள்வனவில் ஈடுபடவும் அனைத்து தரப்பினருக்கும் அறிவித்து வருவதாக நுகர்வோர் அதிகார சபையின் தலைவர் ஹேமந்த சமரகோன் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிற செய்திகளும் வெளியாகின்றன.